நாட்டின் முதலாவது நதிகள் இணைப்பு திட்டமாக கென் - பெட்வா திட்டத்தை மத்திய பிரதேசத்தில் தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பயம் என பாமக தலைவர் அன்புமணி விமர்சனம். அறிவாலயத்தில் சுயமரியாதையை அடகு வைத்த அமைச்சர் சிவசங்கருக்கு சமூக நீதி பற்றி தெரியாது என ஜி கே மணி சாடல். மதுரை அரிட்டாப்பட்டி பல்லுயிர் தலமென தெரிந்தும் நடுவண் அரசு ஏல நடவடிக்கையை தொடர்ந்ததாக அமைச்சர் துரைமுருகன் குற்றச்சாட்டு. டெல்லி முதலமைச்சர் ஆதிஷியை பொய் வழக்கில் கைது செய்ய நடுவண் புலனாய்வு அமைப்புகள் திட்டமிட்டுள்ளதாக அரவிந்த் கெஜ்ரிவால் புகார். கிறிஸ்துமஸ் விடுமுறையையொட்டி மாமல்லபுரத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள் வரலாற்று சின்னங்களை பார்த்தும் கடலில் குளித்தும் உற்சாகம். திருவள்ளூரில் நகராட்சி சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வெளியேறிய கழிவுநீர் குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ளதால் மக்கள் அவதி. விருதுநகர் மாவட்டம் ஆணையூரில் கலை நிகழ்ச்சிக்கு அழைத்துச் சென்று மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அரசு பள்ளி ஆசிரியர் ராஜாமணி கைது. அமெரிக்காவில் பாலியல் வன்கொடுமையாளர்கள் மற்றும் கொலையாளிகளுக்கு மரண தண்டனை உறுதி என டொனால்ட் ட்ரம்ப் திட்டவட்டம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏவப்பட்ட பார்க்கர் விண்கலம் படிப்படியாக சூரியனை நெருங்கி வருவதால் நாசா வல்லுநர்கள் மகிழ்ச்சி.